அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியும் சுகாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதி 5லிருந்து 6ற்கு செல்வது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர் ஆறாம் இடத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் பாதிப்புகளையும் விலக்குவதால் நிச்சயமாக கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும், அலட்சியம் வேண்டாம், சற்று கவனத்துடன் செயல்படக்கூடிய ஒரு தருணமாக எந்தெந்த விஷயங்கள் அமைகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார். அதே சமயம் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை 2, 10, 12 ஆகிய இடங்களில் பதிவதால் எந்த விதமான மாற்றம் ஏற்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். பொதுவாக குருவை பொறுத்தவரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான். பாவ கிரக சேர்க்கை இருந்தாலும் கூட தனது சுபாவத்தை மாற்றிக்கொள்ள இயலாத ஒரு அற்புதமான கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். ஏனென்றால் பல சுப கிரக நிலைகள் பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக தங்களுடைய இயல்பை மாற்றி அபச கிரக பலன்களை வாழ்வில் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நடப்பது உண்டு. ஆனால் குரு மட்டும்தான் முழு சுப கிரகமாக இருக்கிறார். பாவ கிரகங்களின் சேர்க்கை இருந்தாலும் கூட அந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் பாதிப்புகளையும் விலக்கி மனித வாழ்வுல நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிச்சயமாக சிறப்பான கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான தருணமாக மாற்றி கொடுக்க போகிறார். ஏனென்றால் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய ஒரு தருணமாக குருவிற்கே அமைகிறது. உதாரணமாக நம்மளே நாம் எடுத்துக்கொள்வோம். நாம் நம்மளுடைய இயல்பான வாழ்க்கையில் பலரை சந்திப்பது உண்டு. அப்படி சந்திக்கக்கூடிய பலரில் நமக்கு நட்பு பாராட்டக்கூடியவர்களாக இருப்பவர்கள் பலர் இருப்பார்கள். அதே போன்று உறவினர்கள், குடும்பத்தார் என அனைவரும் இருந்தாலும் கூட நாம் சிலரை பகைவர்களாக பார்ப்போம். நாம் அவர்களுடைய செயல்பாடு பிடிக்காமலோ அல்லது விரும்பத்தக்க வகையில நடந்து கொள்ளாமல் இருப்பதால் நாம் அவர்களை பகைவர்களாக பார்ப்பது உண்டு. இப்படி மனித வாழ்வுல நண்பர்களும் பகைவர்களும் நிச்சயமாக இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய நண்பர் வீட்டிற்கு செல்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். உங்களுடைய நண்பர் வீட்டிற்கு சென்றால் நீங்கள் எப்படி இருப்பீர்கள்? மிகவும் மகிழ்ச்சியாகவும் சாதாரணமான ஒரு மனநிலையுடன் அந்த சூழ்நிலையை அனுபவிப்பதற்கான வாய்ப்பும் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய யோகமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு பகைவராக நினைக்கக்கூடியவரின் வீட்டிற்கு சென்றால் உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் பகைவனின் வீட்டிற்கு செல்லும் போது எந்த நேரத்தில் என்ன ஆபத்து வருமோ என்று அதிக கவனமும் விழிப்புணர்வுடனும் செயல்படக்கூடிய வாய்ப்பை அந்த பகைவனின் வீடானது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நாம் நாலு திசையில் 8 திசையையும் உன்னிப்பாக பார்ப்போம். என்னென்ன பணிகள் நடைபெறுகின்றன, என்னென்ன விஷயங்கள் நடைபெறுகின்றன என்பதை அனைத்தையும் ஒன்று விடாம கவனித்து சிறு தவறுகள் நடந்தாலும் கூட அதை நம்மளால் முன்கூட்டியே யூகிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த செயல்பாடு நாம் ஒரு பகைவனின் வீட்டிற்குள் நுழையும் போது ஏற்படுகிறது. அதே போன்றுதான் தற்போது மிகவும் வலிமை வாய்ந்த குரு பகவான் தனது பகைவனுடைய வீட்டிற்குள் நுழைந்திருக்கிறாருங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் கூட நாம் நம்மளுடைய யதார்த்தமான வாழ்க்கையில் நாம் பகைவன் என்று அவரை நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அவர் நம்மை ஒரு நல்ல முறையில சமபலம் வாய்ந்தவராகவோ அல்லது அவர் நம்மளை நண்பராக நினைத்து கொண்டிருக்கலாம். அப்படி இருக்கும்போது நாம் அதீத கவனத்துடன் இருப்பது மட்டுமல்லாது அவர் வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய நண்பருக்கு எல்லா பலனும் கிடைக்க வேண்டும் என்பதில் கவனமாக செயல்படுவார். எனவே இங்க இரட்டிப்பு நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. அதே போன்றுதான் குரு தனது பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக பார்த்து அவரது ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்திருக்கும் போது அதீத விழிப்புணர்வுடன் செயல்படக்கூடிய யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆனால் அதே சமயம் சுக்கிரனுடைய பார்வையில் பார்க்கும்போது குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். சுக்கிரன் நமது வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய நபருக்கு நல்ல பலன்களை கொடுக்க வேண்டும், உபசரிக்க வேண்டும் என்ற அதீதமான செயல்பாட்டினை வெளிப்படுத்துவாருங்க. இப்படிதான் இந்த ரிஷபராசிக்குள் குரு நுழைந்திருந்தாலும் ரெட்டிப்பு நன்மை கிடைப்பதற்கான யோகம் நம்மளுடைய வாழ்வில் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே அலட்சியம் வேண்டாம், அவசியமாக அனைத்திலும் நல்ல பலன்களை பெற்று கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க குரு. குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாகவும், சம கிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சம கிரகமாக இருக்கின்றன. சுக்கிரன் மற்றும் புதனை குரு பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் புதனின் பார்வையிலோ சுக்கிரனின் பார்வையிலோ குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். குருவை எந்த கிரகமும் பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ராகு, கேது, சனி உட்பட அனைத்து கிரகங்களுமே குருவை சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ பார்ப்பதுதான் குருவிற்கு மிக சிறந்த ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் வானியல் அரசன் என்றும் ஜோதிடத்தின் தலைவன் என்றும் குரு பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவருடைய பெயர்ச்சி 2024-25 ஆண்டில் மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. பொதுவாகவே குரு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 இந்த 6 இடங்கள்ல நல்ல பலன்களை நிறைந்து கொடுப்பாருங்க. 4ஆம் இடம் அர்த்தாஷ்டக ஸ்தானம் என்பதால் சற்று ஒரு நடுநிலையான பலன் கிடைத்தாலும் கூட ஜென்ம குருவை ஒப்பிடுகையில் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். குரு ஜென்மத்தில் அமர்ந்திருக்கும் போது சில நன்மைகள் கிடைப்பதில் தடைபடுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதேபோன்று 6, 3, 8, 12 ஆகிய இடங்களிலும் சில தடைகள் வருங்க. 10ஆம் இடத்தில் ஒரு நடுநிலையான பலனை பெறுவதற்கான யோகம் உண்டு. இந்த 6 இடங்கள்ல சற்று நன்மை கிடைக்கவில்லை என்றாலும் மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருக்கும் போது குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மை நிச்சயமாக தடைபடாது. என்றால் குரு சாதகமற்று இருக்கும் போது மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நன்மை நிறைந்து கிடைக்கும். அதே சமயம் குரு வலுவாக இருந்து மற்ற 8 கிரகங்களும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் நிச்சயம் நன்மை நிறைந்து கிடைக்குங்க. இது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பாராத பல அசூர வளர்ச்சியை குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் என அனைத்து விதமான பணிகளிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை நிறைந்து செலுத்தக்கூடியவராக இருப்பவர் குரு. அவருடைய இந்த குரு பெயர்ச்சி 2024 ஏப்ரல் மாதம் முதல் 2025 ஏப்ரல் மாதம் வரை பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இப்படி முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு மிக சிறப்பாக இருக்க குடும்பம், தொழில், வியாபாரம், உத்தியோகம், பெண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாறுதல்கள் நடைபெறுகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்திற்கு செல்வது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாகத்தான் நிச்சயமாக கோல்சார விதியின் அடிப்படையில் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட 6ஆம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நிச்சயமாக குரு பகவான் குறைப்பாருங்க. ஏனென்றால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்பது போல முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு எந்த இடத்திற்கு சென்றாலும் அந்த இடத்தில் உள்ள தோஷங்களை நீக்கி மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகளை வெகுவளவில் விலக்கி விடுகிறாருங்க. நிதி சார்ந்த நெருக்கடிகளை விலக்குவதோடு மட்டுமல்லாது கடன் சார்ந்த சூழ்நிலைகள் ஏற்படாத வகையில் புதிய கடன்களை ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாத வகையில் குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது செலவுகளை கட்டுக்குள் வைத்திருப்பதற்கான சாத்தியக்கூறுகளையும் நிறைந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக மனதிற்கு வருத்தத்தை தந்து வந்த பல நிகழ்வுகள் சாதகமாக மாறும். சூழ்ச்சியும் தந்திரமும் உறவினர்கள் மற்றும் நண்பர்களால் ஏற்பட்ட சில சிரமங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக மறைவதற்கான யோகம் உண்டு. ஆனால் அதே சமயம் அலட்சியம் இல்லாமல் ஆறில் இருப்பதால் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். எதை செய்தாலும் அதில் வெற்றி கிட்டும் என்றாலும் கூட ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்க வேண்டும். ஏனென்றால் குருவின் சுப பார்வை குடும்பஸ்தானத்தில் மிகவும் அபரிவிதமாக விழுந்தாலும் கூட விரயஸ்தானத்திலும் குருவின் சுப பார்வை கிடைப்பதால் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களை சுப விரயங்களாக மாற்றினால் நிச்சயமாக நல்ல பலன் உண்டு. இந்த தருணத்தில் எந்த விதமான தடையும் புத்திரபாக்கியம், திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்வுகள்ல ஏற்படாதுங்க. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிட்டு பல சுப விரயங்களை மேற்கொண்டால் அவை மகிழ்ச்சி நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். குரு பகவான் 6ஆம் இடத்திற்கு சென்றாலும் சனி 3இல் ஆட்சி பலம் பெற்று அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நல்லபடியாக தீரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மனதிற்கு நிறைவை அளிக்கக்கூடிய வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என அனைத்துமே தங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. வேலை பளு அதிகரிக்கலாம், ஆனால் வெகுவளவில் சிரமம் என்பது நிச்சயமாக இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். தொழில்துறை வியாபாரத்துறையில் சனி வலுவாக அமர்ந்திருப்பதால் குரு ரூணரோக சத்ருஸ்தானத்திற்கு சென்றாலும் கூட தொழில்துறையில் லாபம் ஒரே சீராக இருக்கும். புதிய முயற்சிகளை அளவோடு ஈடுபடலாங்க. சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் பங்குதாரர்களுக்கிடையே ஏற்பட்டாலும் அவை சமரசத்தில் முடியும். நீங்கள் திட்டமிட்டபடியே புதிய முதலீடுகள் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ளலாம். மத்திய மாநில அரசின் சலுகைகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக பல புதிய திட்டங்களை அதிரடியாக செய்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் சிறு சிறு வாய்ப்புகள் தேடி வந்தாலும் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அந்த சிறிய வாய்ப்புகள் மூலம் மிகப்பெரிய அளவில் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. எனவே சரிவர பயன்படுத்திக் கொண்டால் மிகப்பெரிய அளவில் வெற்றி நிச்சயமாக உண்டு. உங்களுடைய தரமான படைப்புகளுக்கு நிச்சயமாக வரவேற்பு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட பொருளாதார ரீதியான வலுவான நிலையை அடைவதற்கான யோகம் உண்டு. ஆனால் கடன் வாங்காமல் அந்த பணிகளை மேற்கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றிக்கான செய்தி இந்த குரு பெயர்ச்சி துவங்கிய உடனே நிச்சயமாக கிடைக்கும். சில மறைமுகமான தந்திரங்களான சூழ்ச்சிகள் ஏற்பட்டாலும் சற்று கவனத்துடன் இருந்தால் அவற்றை முறியடித்து வெற்றி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளலாம். மாணவர்களின் கல்வியில் பாதிப்பு இல்லை. விவசாயம் சார்ந்த வயல் சார்ந்த பணிகள் சற்று கடுமையாக இருப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. எனவே இந்த தருணத்தில் வயல் சார்ந்த பணிகளில் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்றவர் ராசியின் அதிபதியான குரு. அவர் ஆறில் இருப்பதால் ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகளில் சற்று கூடுதல் கவனம் பெண்மணிகளுக்கு தேவை. எதை செய்தாலும் முன் யோசனையுடன் செய்வதால் பல சிரமங்களை நிச்சயமாக தவிர்ப்பதற்கான வாய்ப்பு பெண்மணிகளுக்கு கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி துவங்கி முதல் 3 மாதத்திற்குள் ஒரு முறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் விலகி நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிரம்பி கிடைக்கும்.